இந்த அருள்மிகு வழிகாட்டும் வாழிகப்பாறை கமசாமி திருக்கோவிலுக்கு வருகை எல்லா பக்தர்களுக்கும் நமது கோவிலின் அறநிலை காட்சிகளை யூடியூப் மூலமாக உலகமென்பும் பார்த்து மனதுக்குள் தியானம் செய்து தன் எண்ணங்கள் நிறைவேற வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கிற எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் உங்கள் அனைவருடைய எண்ணங்களும் நிறைவேறி இந்த பிறவி பயனை அடைந்து பெருமை பெற வேண்டும் என்று சொல்லி உங்களுக்காக என்னாலும் பிரார்த்தனை செய்து பிறவி பயன் என்ற ஒரு வார்த்தையை சொல்லக்கூடியவர்கள் எல்லாருமே ஆன்மீகவாதிகள் தான் சொல்லுகிறார்கள் அல்லது ஆன்மீகத்தை அறிந்தவர்கள் சொல்லுகிறார்கள் ஏனால் ஏனையவர்களுக்கு பிறந்த பின் வாழக்கூடியதை மட்டும்தான் சிந்தித்தார்களே தவிர பிறந்த காரணங்களை வந்து புரியாமல் உலகம் நடந்து கொண்டிருக்கும் ஏனென்றால் பிறவி உண்டா இல்லையா என்பது கூட ஒரு ஆராய்ச்சியான ஒரு கேள்விதான் என்பதை பல பேர்கள் கூறியது உண்டு மனிதனுடைய குரோப்தங்கள் மரபு அணுக்கள் இவைகளையெல்லாம் ஆராய்ந்து பார்த்தோம் என்றால் பிறவிக்கு காரணத்தின் ஆதியிலே ஒரு காரணம் இருந்திருக்கிறது என்பதை சயின்டிபிக்காகவே கூட நாம புரிந்து கொள்ள முடியும் அவைகளெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் ஆத்மா என்பது எல்லாம் அறிந்தது வளர வளரத்தான் எல்லாம் அறிந்து கொள்ளும் குழந்தை ஆன்மா அறிந்ததை தன் இயக்கத்தை வெளியே சொல்ல முடியாத பரவும் குழந்தை பரவும் ஆனால் சொல்லத்தான் முடியாத தவிர செயல்பட முடியும் என்பதை உணர்ந்தால் ஆன்மா செயல்படுகிறது என்பதை மனிதர் புரிந்து கொள்ள முடியும் ஒரு குழந்தை பிறந்து தொட்டில அந்த குழந்தைக்கு பசி உணர்வோட எதிர்பார்க்காமல் இருக்கும் அப்படி அந்த குழந்தைகளை பார்த்து வாயில் அந்த குழந்தை விரதம் வைத்ததுக்கு காரணம் பால் வேண்டும் என்பதற்காக வயிற்றை தட்டத்துக்கு காரணம் வயிறு தான் கேட்சி என்பதற்காக உணர்த்தப்படுவாங்க அப்போ அந்த குழந்தைகளோடைய வாயால் தான் சொல்ல முடியலையே தவிர அதான் செயலாளரை காட்ட முடியலை இப்ப இந்த இடத்துக்கு போகிறோம் செயலாலும் காட்ட முடியறதுக்கு காரணமாக இருந்தது எது என்று கேட்டால் அதுதான் ஆத்மா செயலாலும் காட்ட முடியாததுக்கு காரணம் ஆத்மா ஆத்மா உழைவுக்கு உந்துகிறது பசி

சரியான ஒருவனை கண்டால் அந்த அது பிறந்த இந்த குழந்தைக்கிறதுக்கு தோன்றிய இயல்புக்கு மாறாக ஒரு பார்த்தால் முகத்தை திருப்பி முக்கியத்துவமாக ஒரு குழந்தைக்கு இருக்கிற மனோதத்துவம் ஒரு பெரிய மனிதனுக்கு இருக்க அது ஒரு பெரிய செயல் குழந்தையும் உளவியலும் என்ற ஒரு தத்துவத்தை மனோதத்துவ இயல்களிலே நாம படித்து பார்த்தோம் என்றால் ஒரு குழந்தைக்கு இருக்கிற ஒரு பெரிய மனோதத்துவம் ஒரு பெரிய மனிதனுக்கு இருக்கார் ஏன் உணர்வு அறிந்து பழக வேண்டும் மனம் அறிந்து பேச வேண்டும் அறிவு அறிந்து செயல்பட வேண்டும் சூழ்நிலை அறிந்து இடம் சூழ்நிலைகளை அறிந்து நடந்து கொள்ள வேண்டும் என்பதை புரியக்கூடிய ஆற்றலுக்கு பேர் பலன் தெரியும் இது ஒரு பெரிய மனிதனுக்கு இருபது தோன்றுகிறது தன் நிலையை உணரக்கூடிய ஒரு சக்தியே தான் அப்படிங்கிற ஒரு மனோதத்துவமான ஒரு ஆற்றலை நாம் இப்படி இருந்து கொள்ள வேண்டும் என்ன செய்வது ஒரு சிந்திக்கின்ற ஒரு பேர் ஆற்றலை தன் உடல் பெறுவதே இருபத்தி ஓராவது வயதுக்கு பிறகுதான் பெறுகிறது அப்பொழுதுதான் அந்த ஜீ மரபணுக்களில் விடுபட்டு சுயநிலைகளாகிய ஒரு சக்தியை அந்த மனித செயல் பெறுகிறது அந்த சட்டம் இருபத்தோரு வயதுக்கு மேலே கல்யாணம் போய்விட்டது ஏன் அவன் தன்னிலையான சிந்தனைக்கு வந்திருப்பான் சுயமாக தன் வாழ்வை சிந்திக்கக்கூடிய அறிவு அவனுக்கு கிடைத்திருக்கிறது இருபத்தோரு ஆறு வயசுல தான் அந்த சக்தி அவனுடைய உடலில் தோன்றது அவ்வளவுதான் அவன் அறிவுக்கும் அவனுடைய டெட்டூரிட்டி என்றும் சுரவிக்கும் வலிமை தெரிகிறது என்பதை சயின்டிஃபிக் பூர்வமாக தெரிந்துதான் இந்தியன் பீரன் கோடில்

இல்லற இன்பங்களை பெற்று தன் மனதையும் அறிவையும் பறிவுறுத்துட்டு கடிதத்தில் வந்து விளைஞ்சி வரக்கூடிய நேரம் இருபத்தஞ்சி ஆறு வயது முப்பதாறு வயதில் வயசில் முன்னாடியும் முன்னாடிக்கும் தூக்கிக்கிட்டு அடையக்கூடிய காலம் வருது ஏன் வந்துச்சு இதே மாதிரி பதினெட்டு வயதுக்கு மேலே அவன் வந்து நல்ல வளர்ச்சி பெற்ற காலத்தில் அந்த திருமணத்தை முடித்து கொடுத்துருந்தோம்னா அவருடைய சுய நினைவு சுய அறிவு இவங்க பொறுத்தவன் சிறந்த ஆனால் சரியில்லையா இந்த குடும்பம் சரியாக இருக்குமா இருக்காதாங்கிறத அவள் ஆராய்ந்து பார்க்கக்கூடிய பாக்கியத்தை கடவுள் கொடுத்த பிறகு மனிதனாக அந்த வாய்ப்பை கொடுத்துருப்பான் சமுதாயம் வந்து மறுத்து மறந்து அந்த இடத்துல வந்து சட்டம் வந்து நமக்கு வந்து வழிகாட்டுது நம்ம நினைப்போம் என் பிள்ளைகளை நீர் என்ன கேட்கறது தப்பு அந்த பிள்ளைங்களுக்கு நல்ல வாடகைக்காக தானே அந்த சட்டத்தை உருவாக்குவோம் அது உண்மையிலேயே சைலிப்புக்கான வளர்ச்சியே இருந்தானே அற்புத ரீதியாகவும் வளர்ச்சி விஞ்ஞான ரீதியாக வளர்ச்சியாக தான் இந்த விஞ்ஞானத்துக்கு முன்கூட்டியே நமக்கு வந்து இந்த வளர்ச்சிகள் எப்பொழுது பெறுகிறது என்பதை பருவநிலை என்ற ஒரு சூழ்நிலையில நம்முடைய ஞானிகள் முனிவர்கள் மகான்கள் எல்லாருமே மனிதருக்கு இத்தனை வயதுக்கு பிறகு பிறகு இவ்வளவு காலத்துக்கு பிறகுதான் இப்பேற்பட்ட அறிவும் பேராண்மை தன்மையும் ஏற்படுகிறது என்பதை தத்துவ பரிசோதனையில எதிர்த்திருக்காங்க

குழந்தை வந்து பக்கத்துல வரும்போது அழுதுட்டு வரும் தாய் குழந்தையை மறந்து வேற செயலை செய்து இருக்கும் பொழுது பக்கத்துல அது தன்னை மறந்து வேற வேற அது செய்து அதே தாய் பிள்ளையினுடைய நிறைவை பெறுகிற பொழுது சிரித்துக் கொண்டே மனித போய்த்தான் புரியுதா இது அந்த குழந்தையினுடைய மனம் அந்த குழந்தைக்கு தாயின் மனம் தெரிகிறது அந்த மனதை உணரக்கூடிய தன்மை தெரிந்தது அது எங்கிருந்து தெரிந்தது அதால வாய்ப்பு இருக்க செயல்பட முடியாது ஆனால் உள்ளுக்கு இருக்கக்கூடிய ஆத்மா அந்த உணர்வுகளையும் குரல்களையும் அந்த அந்த என்றால் இந்த ஆத்மாவுக்கு இந்த விஷயம் எப்படி தெரியும் என்பதுதான் கேள்வி இந்த ஆத்மாவுக்கு இந்த விஷயம் எப்படி தெரியும் வாழ்ந்து பழகியதா இந்த ஆத்மா இதற்கு முன்பு இந்த உலகத்தில் வாழ்ந்து பழகி இருக்கிறா அது பழகலையா புதுமையாக தெரியும் என்றால் எந்த அனுபவத்தை வைத்து தெரிந்தது இப்படிப்பட்ட பல்வேறு கேள்விகள் ஊட்டும் இருக்குமன் ஒரு வாசகம் அவன் நினைந்து கொண்டு குழந்தைக்கு தாய் கொடுக்கறா இந்த இடத்துல சிந்திக்கிறது குழந்தை நினைத்து தாய் உணர்ந்து பால் குடி கொடுக்கிறதுக்கு வந்தாரா குழந்தை பால் குடிக்குமே என்று நினைத்து தாய் வந்து பால் கொடுத்தாரா அப்படிங்கிற ஒரு மனைவியிலும் ரெண்டு பேருக்குமே திரவாருங்க ரெண்டு பேருக்குமே சமமான இயல்பு மனநிலை தோன்றியிருக்கிறார் தொட்டில் குழந்தை படுத்துட்டு இருந்து தாய் வந்து வேலை பார்த்துட்டு இருப்பா தன்னை அறியாம தன்னுடைய மார்புகள் ஊற்று அந்த உடனே

ஒரே குழந்தை எடுத்தவா இந்த குழந்தை நினைந்ததும் அவள் மார்பு உறுத்தியதும் தான் இந்த இடத்துல மண்ணை பரிந்து என்று திருவாசகத்தில் அருமையான ஒரு வார்த்தையை நம்ம ஜாமியும் அப்படி இந்த நினைவு உணர்த்ததுக்கு காரணம் உடந்தானா அது ஆத்மாவான்னு பார்த்தா காரணம் வந்து ஆத்மா காட்டியது வந்து ஆத்மா நாம் அறிவால் பரிசுத்தப்பட நாம் அறிவால் புலன் உணர்வுகளிலே ஐ புலன்களிலும் வேறு எண்ணங்களை துரிதமான நிலைகளோடு இறை உணர்வோடு நம்ம இருந்தால் இந்த உடலும் இந்த ஆத்மாவும் ஒன்றதன் காரணம் உள்ளமும் சரியாக செயலும் சரியாக உள்ளத்தில் இருப்பதை சொல்றா மனிதன் பாடம் சின்ன பாடம் தான் ஆனால் என்ன சொன்னா வார்த்தை பாருங்க உள்ளத்துல இருக்கிறது தான் உதடி சொல்லுங்க ஆனா உள்ளத்தை மறந்துக்கிட்டு உதடி எப்போ பேசுறதோ அப்போ காரியத்துக்கு போய் சொல்லுங்க அப்போ அவன் வந்து மனிதனாக இறந்தாலும் பாடுதல வித்தியாசமா நாடகாடிக்கிட்டு தான் நடந்தான் பொழுதொரு நடிப்பு அப்போ புதன் உணர்வுகளை நிலைகளை தெளிவுபடுத்தி சுத்தமாக சொன்னா உள்ளமும் உடலும் ஒன்றெட கறந்தன அப்படின்னு உள்ளமும் உடலும் ஒன்றரை கறந்து விட்டால் ஆன்மார் மெய்யாகிவிட்டது

பரந்த நிலைகளிலே இருப்பவன் தானே பரமேஸ்வரன் அவனுக்கு போய் பாசமா பட்டறுத்து பாரிக்கும் ஆரியனே அப்படி ஒரு இனத்தின் பெயரை வைத்து விட்டார் அது வந்து சரி தவறு என்பதைய கருத்து நமக்கு தேவையில்லாத பாசமா பற்றறுத்து பாரிக்கும் ஆரியனே ஆனா ஆரியன் இந்த வார்த்தைக்கு முன்னால் உள்ள விஷயத்தை மட்டும் எடுத்துக் கொடுங்க பாசத்தை அறிவு பற்றை விளக்கு அப்படின்னு ஒரு வாசத்தை அறுத்துட்டு யாருக்காக இந்த உலகத்தில் வாழணும் பற்றுதலை அறுத்து விட்டு இந்த உலகத்தில் யாருக்காக தங்கி கிடக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சராசரி மனிதன் செய்திருக்க ஆனா ஆத்ம ஞானம் பெற்றவன் இந்த பாசம் இந்த பற்று நம்முடைய தனிமை மிகுந்த பேரின்பத்துக்கு இடத்தீடு என்பதை இப்படி ஒரு குடும்பத்துல ஒருவன் வந்து குடும்பத்தை பார்த்து குடும்பத்தை நல்ல வாழ வரும் மனைவி அப்படி ஆத்திரிகை யாரத்துக்குள்ள வருகிற பொழுது பாதத்தை ஆய்வு செய்யக்கூடிய நிலைகளுக்குள்ளே வந்து சேரும் பாதத்தை ஆய்வு செய்யக்கூடிய நிலைகளுக்குள்ள வந்து சேரும் பொழுது இந்த பாதம்லாம் உண்மையா அப்பொண்ணு பார்க்கலாம் மனைவி இது என்ன அவனுடைய கடமையா உண்மையான அன்பா பாசமா இது ஒரு கடமை சரி அதே சமயத்துல கோவப்படுகிற அன்னைக்கு இந்த ட்ரெஸ் துவைக்கப்பட்டதா இந்த சாப்பாடு தெளிவாக பரிமாறப்பட்டதா அதுல கொஞ்சம் திருவி ஏற்படுத்த அப்போ அங்கே இருந்த அன்பு பார்ப்பும் உண்மையா இப்படி ஒவ்வொரு விஷயமா ஆராய்ந்து ஆறாயிரத்து பார்த்து பார்த்த பாசத்துல வந்து அவருக்கு நம்பிக்கை குறைய பார்க்களை நம்பிக்கை பிள்ளைகள் எங்கள் அப்பா இருக்கிற ஸ்தானத்தில் நான் இருக்கணும் எங்கள் அப்பா இருக்கிற இடத்துல நான் இருக்கணும் எங்கள் அப்பாவுடைய தெருமும் எனக்கு கிடைப்பது எங்கள் அப்பாவுடைய திறமைக்குரிய நாங்கள் எல்லாம் எங்கள் அப்பாவுடைய பிள்ளைங்கிறதுக்கு இலக்கணமாக இறைவு எங்களை வாழ வைக்கணும் அப்படி பிள்ளைகள் ஒரு பக்கம் பார்த்து இப்ப எல்லாம் ஒவ்வொரு விஷயத்திலையும் பாதம் பார்க்கணும் ஒவ்வொரு விஷயத்துல ஒரு ஞானியை பாதம் அன்பு எனக்கு நம்பிக்கை இதை நான் கண்டறியணும்னு இருந்த ஒரு ஞானியை போய் மகனே நீ நினைச்சா உண்மையை தெரிஞ்சுதான் நீ வீட்டை விட்டு வெளியேறீப்பா அதுக்கு நீ தயார் இருக்கியா அப்படின்னு அவர் கேட்டேன் ஐயா நான் வீட்டை விட்டு வெளியேங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் நான் இறைவர் தெருவணிகளை தேர்வதற்காக மோட் செம்மி என்றும் ஒரு தன்மையை பெறுவதற்கு எனக்கு இடத்தை இல்லாமல் இருக்கும் அதுக்கு மட்டும்தான் எனக்கு ஐ வேணும் அப்படின்னு அவர் சொல்லுவேன் அப்போ உடனே சொன்னா நான் சொல்லக்கூடிய விதிமுறைகளையும் கொஞ்சம் கடைபிடிச்சேன் அது உனக்கு சரியாக நடந்தேன் என்ன செய்யும்

நிறைய வெட்டியாங்கப்பா வீட்டை தொட விட மாட்டப்பாட்டா அதுவரை பார்த்தேன் யார் மேல இருந்துச்சு என் ராசா என் ஐயா என் கோமானி அப்படி இருந்துச்சு வீட்டு போவதுக்காக நிறைய வெட்டி திருட பரவலை தொந்துருச்சு நான் என்ன ஊர் இருப்பேன் வீட்டெல்லாம் வெட்டக்கூடாது அப்படின்னு சொல்லி அவா உடனே சரி அப்படின்னா மருத்துவரை கூப்பிட்டு வரணும் அதுக்கு காசு போட வேணும் நகை வெட்டி இருந்தா கொடுங்கண்ணா முந்தா நாள் வர நெக்லஸ் போட்டுருந்தோம் இன்னைக்கு பார்த்து நான் அந்த பழத்தில் எங்கேயோ விஷயம் தொலைஞ்சு கொடுத்துக்கா டாரா என் பாசனே பத்து எடுத்த மூலிகையே அப்படின்னு அது கொஞ்சம் உடனே பையங்களை பார்த்தாங்க பிள்ளைங்களை பார்த்தாங்க என்னப்பா செய்வோம் இப்படி ஒரு நிலம இருக்கப்பா என்னப்பா செய்வோம் என்ன தெரியும் இவங்களுக்கு என்ன தெரியும் நாங்க அறியாதவங்க நீங்க தான் ஏதாவது பண்ணணும் நாங்கள் ஒண்ணும் செய்ய முடியாது அப்படின்னு சொன்னாங்க அதனால ஒரு இடத்துல அந்த பெரிய ஒரு வைத்தியம் நினைக்காந்தாரு சரீரத்தை கூறு போட்டு பார்த்து பார்த்தா வெளியே கூட போயிருவே அப்படின்னு வைத்திய ஒரு வார்த்தை வைத்தியம் யாரு அந்த முதல்ல ஒரு ஞானிய போய் பார்த்தானே அவன் வந்து சொன்னான் அப்ப உடனே அதை விட கொஞ்சம் சீக்கிரமா செஞ்சிருந்தேன் பிள்ளைங்களுக்கெல்லாம் தண்ணீர் வந்துச்சு உடனே சரி சரி கொஞ்சம் சீக்கிரமா அடக்கமாயிரும் மனநிலையா இருக்கு வெட்டுக்கிள்ளையும் கிடைக்கிறது அப்படின்னு சொல்லி எல்லாம் பார்த்த உடனே

எத்தனை சந்தோஷங்கள் மொத்தமும் பொய் வேசங்கள் அத்தனை வேசமும் உணருள் கர கரைந்திடும் இறைதானப்பா முருக கரை வரும் கலம் நானப்பா நிம்மதி தந்திட வந்திடு மேலவா என் மனம் வாடுதப்பா மூர்கா வாடிடும் போவிலே ஓ மென்னு મંદિરம் ஆறுதல் கூறுதப்பா பதர செல்லாத பாடி பதாரேச்சாம் பாதத்துக்குரிய செல்வங்களே உங்கள் அடைவறியே உடவே உங்க எல்லாரையும் புரிஞ்சுக்கிட்டேன் இருபத்தி நாலு மணி நேரம் தான் என் உடம்பு இவ்வளவு தண்ணி இருக்கும் யாருக்கு சொன்னாரு மருந்து வேகம் குறைஞ்சி போச்சு இன்னும் ஒரு மணி நேரம் கிடைச்சா நான் சாதாரண ஆள் ஆயிருவேன் செவங்களோடு ஆனந்தமா இருங்க எம்பருமா பட்டிடத்தார மாதிரி நான் ஆனந்தமா ஆண்டவர்கள் நோக்கி போராண்டா அப்ப மனசு இந்த மனசுக்கு எத்தனை கட்டளை தேவைப்படுகிறது இந்த மனதுக்கு எத்தனை புத்திமதி தேவைப்படுகிறது இந்த மனதுக்கு எத்தனை அனுபவம் தேவைப்படுகிறது இந்த மனதுக்கு எவ்வளவு பெரிய சிந்தனை தேவைப்படுகிறது நம்ம கண்டதே காட்சி கொண்டதே கோலம் இன்னைக்கு சமைச்சோம் சாப்பிட்டோம் துவைச்ச சட்டையை போட்டோம் ஊரை சுத்தணும் நல்ல உறங்கணும் நாளைக்கு கடன் அடைக்கிறதுக்கு என்ன நாளைய கடமை என்ன யாரை நம்பி வாழ வேண்டும் யாருக்காக வாழ வேண்டும் எந்த செய்திகளையே இல்லாமல் கண்மூடித்தனமா இந்த உலக வாழ்க்கையை நம்ம கழிச்சு விட்டுருக்க இவைகள் எல்லாம் கடந்து நம்மளை கரை சேர்க்கின்ற ஒரு கருவி இருக்கிறது அது ஞானம் என்னும் படகு அதுக்கு ஒரு பெரிய மகா சக்தி இருக்கிறது என்றால் அது கடவுள் என்று ஒரு பேர் ஆற்றல் எல்லாருக்கும் அதுக்கு தேவை தூய மனம் ஆழ்ந்த சிந்தனை மாசற்ற நெஞ்சம் மாசிலாத மனமே ஈசன் கோயில் என்று உணர்ந்து உண்மையை உணர்ந்து உலகத்தை அனுபவிப்போம் வாழ்வு என்று வாழ்த்துவோம் எழுத